وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون. وإذ واعدنا موسى 40 ليلة ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون. وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் பின்பற்றி வாழக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் இறைவனுடைய மார்க்கம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இறைவன் ஒருவனுக்குத்தான் அதிகாரம் இருக்கின்றது. அந்த ஒரே இறைவனுக்குத்தான் அனைத்து விதமான ஆற்றல்களும் இருக்கின்றது. இதை வரலாற்று ரீதியாக நம்ம நிறைய செய்திகளை பார்த்து வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு சஹாபி கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி ஒரு மரம், அந்த மரம் வந்து முஷ்ரிக்களுடைய மரம், அந்த மரத்துக்கு பேர் வந்து தாத்துல் அன்வாத் என்று சொல்லக்கூடிய மரம். அந்த தாத்துல் அன்வாத் என்று சொல்லக்கூடிய மரம் அந்த முஷ்ரிக்களுக்கு சிறந்த மரமாக அன்னைக்கு காலகட்டத்தில் இருந்துச்சு. அந்த மரத்தை வந்து புனிதமாக கருதினார்கள். இன்னைக்கு நம்ம வரலாற்று சம்பவத்தை பார்த்தோம்னா, இந்த முஸ்லீம் அல்லாத மக்கள் சில மரத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்க தொட்டில் தொங்க விட்டுருப்பாங்க. நம்ம இப்ப பார்க்குறோம். அந்த மரத்துல தொட்டில் கட்டி விட்டா அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற அவங்களுடைய நம்பிக்கை, ஐதீகம். உடுத்திருக்க சேலையில அந்த ஓரத்துல கரையை கிழிச்செல்லாம் மரத்துல கட்டுவாங்க, அவங்களுடைய நம்பிக்கை அது. இந்த மாதிரி மதீனாவுல தாத்துல் அன்வாத் என்று சொல்லக்கூடிய முஷ்ரிக்களுடைய மரம் இருந்திருக்கு. அந்த மரத்துல வந்து எப்படி புனிதமாக கருதுவாங்கன்னா, அந்த மரத்துக்கு போயிட்டு தான் எல்லா இடத்துக்கும் போவாங்க. போருக்கு போறதா இருந்தா கூட அந்த மரத்தை என்ன செய்வாங்க, வாழை தொங்க போட்டு விட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு தான் அங்கே போவாங்க. இப்போ நம்ம கூட நம்ம கம்பத்தில் பார்க்கலாம், அந்த பூவரச மரம்னு ஒரு மரம் இருந்துச்சு எங்கள் அபுபக்கர் மஸ்தான் தர்காவில். அந்த மரத்தை கூட வெட்டிட்டாங்க.
ஊருக்கு போகக்கூடியவர், ஒரு சோழிக்கு போகக்கூடியவரெல்லாம் அவருக்கு இந்த பக்கம் போகலாம், இப்படி இப்படிலாம் போகலாம். ஆனாலும் அவர் அந்த பூவரச மரத்தை பார்த்துட்டு உண்டியில காசு கொடுத்து தான் போவார். ஆனா இப்போ அதெல்லாம் இல்லை. இப்ப இந்த மாதிரி தாத்துல் அனுவாத் என்று சொல்லக்கூடிய ஒரு மரத்தை காமிச்சு இந்த மாதிரி நமக்கு ஒரு மரத்தை உண்டாக்குங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க சகாபாக்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமனா சிவப்பாகுது. இஸ்லாத்துக்கு எதிராக கருத்து கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முகம் ரொம்ப கோபமா சிவப்பா இருக்கும். கேட்டுட்டு சொல்றாங்க, நீங்க கேட்கறது எப்படி இருக்குன்னு தெரியுதா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாய மக்கள் கேட்டாங்களே மூசாட்ட, அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாய மூசாட்ட என்ன கேட்டாங்க? இந்த வரலாற்று ரீதியா நம்ம பார்க்கணும். வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிரச்சாரம் பண்றாங்க. யார்கிட்ட? ஃபிரௌன்ட்ட. பல காலங்கள் பிரச்சாரம் பண்ணி அந்த பிரச்சாரம் மட்டும் எடுபடலை. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க? சரி, இங்க இருந்து நம்ம கிளம்பிடுவோம், வேற ஊருக்கு போயிடுவோம், இங்க வந்து நம்முடைய தாவா சென்றடையல அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாய மக்களை கூப்பிட்டு போறாங்க. இந்த செய்தி ஃபிரௌன்ட்ட போய் சேருது. மூசா வந்து அவருடைய சமுதாய மக்களை கூப்பிட்டு போறாரு. அப்ப ஃபிரௌன் என்ன செய்யறான்? மூசா விடாதீங்க அப்படின்னு சொல்லி ஃபிரௌன் விரட்டி வர்றான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்து ஓடுறாங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க, பின்னாடி துரத்தி வந்துகிட்டே இருக்கிறான். இறுதியா பார்த்தா கடல் வந்து நிக்குது. முன்னாடி கடல், பின்னாடி ஃபிரௌன் நிக்கிறான். அந்த இடத்துல என்ன செய்யறது? அப்ப அல்லாஹ் அறிவிக்கிறான், மூசாவே உன்னுடைய கைத்தடியை வந்து கடலை ஓங்கி அடி அப்படிங்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓங்கி அடிக்கிறாங்க, கடல் ரெண்டா பிளக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாய மக்கள் காப்பாற்றப்படுறாங்க, ஃபிரௌனுடைய கூட்டத்தாரும் கடல்ல மூழ்கி நாசமாகறாங்க. இந்த வரலாற்று செய்தியை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். இதை கடந்து போறாங்க. அல்லாஹ்வுடைய குதிரத்தை, அல்லாஹ்வுடைய வல்லமைய மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம் பார்க்கறாங்க, கண்ணை கொண்டு பார்க்கறாங்க. நமக்கெல்லாம் அப்படிலாம் இல்லை, நமக்கு குர்ஆன் நமக்கு அற்புதம். இதை பார்த்துட்டு கரை தேடி போறாங்க. அங்க வந்து காளை கன்றுகளை கடவுளா வச்சு வணங்கிட்டு இருக்கிறாங்க சில கூட்டத்தார். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாய மக்கள் கேட்கிறாங்க, மூசாவே நமக்கு ஒரு கடவுள் தான் இருக்குன்னு நீ சொல்றீங்கள, இந்த மாதிரி நமக்கு 2-3 கடவுளை உருவாக்கு. யாரு கேட்கிறா? அல்லாஹ்வுடைய குதிரத்தை, அல்லாஹ்வுடைய வல்லமைய கடல் பிளப்பதை கண்ணை கொண்டு பார்த்த அந்த சமுதாய மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன கேட்கிறாங்க? இந்த மாதிரி ஒரு கடவுள் நமக்கு பத்தாது, 2-3 கடவுள் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. அது அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகாபாக்கிட்ட சொல்றாங்க, அந்த முஷ்ரிக்கின் மரம் கேட்கிறீங்களே தாத்துல் அன்வாத்து, அந்த மரம் வேணாம், அதே மாதிரி மரம் நமக்கு உருவாக்குன்னு கேட்கிறாங்களே, அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றை சகாபாக்களுக்கு பாடம் எடுக்கிறாங்க.
இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்த சகாபாக்கள், அல்லாஹ்வுடைய தூதர் கூட இருக்கக்கூடியவங்க, நம்ம கூட தோணலாம் அப்படி. ஆனாலும் சகாபாக்களுக்கு தோணுது, இந்த மாதிரி ஒரு மரம் வேணும், இந்த மாதிரி ஒரு கொடி வேணும், இந்த மாதிரி கம்பு வேணும், இதெல்லாம் இஸ்லாத்துல வேணும்னு கேட்கிறாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏகன் அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ்வை தவிர்த்து வேற யாருக்கும் எந்த பவரும் இல்லை, எந்த அதிகாரமும் இல்லை, கொடிமரம் இல்லை, கம்பு இல்லை, கபர் இல்லை. இதெல்லாம் ஆரம்ப காலத்துல அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தகர்த்து இருந்திருக்காங்க செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஆக அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, நம்ம இப்ப சமீபத்தில் வாழக்கூடிய காலத்துல பார்க்கிறோம். இப்ப குடிமரங்கள்லாம் இருக்கு, இன்னைக்கு ஜெண்டான்னு சொல்றாங்க, கொடி ஏத்துறாங்க வருஷத்துக்கு ஒருக்கா. இதெல்லாம் இஸ்லாத்துல இருக்குதா? 1460 40 ஆண்டுகளுக்கு முன்பே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குழி தோண்டி புதைச்சக்கூடிய காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு இஸ்லாத்துங்கிற பேரால் வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதிலிருந்து தவிர்த்து கொண்டு அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடிய சமுதாயமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.